நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது தோஷத்துக்கு எப்பேற்பட்ட ஜாதகங்களை இணைக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது லக்னத்தில் கேது, 7ல் ராகு, லக்னத்தில் ராகு, 7ல் கேது. அதே மாதிரி 2ல் கேது, 8ல் ராகு, 2ல் ராகு, 8ல் கேது, இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பதோஷம், ராகுகேது தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடிகார சுற்று அப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க. 5 10 இந்த முறையில் லக்னத்துலேருந்து எல்லா கிரகங்களும் இருந்து ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருந்தால் அதை வந்து கால சர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இதே இது ஆன்டி கிளாக் வைஸில், அதாவது வலதுபுறம் இருக்கிறது யோகம் எனவும் இடதுபுறம் ராகு கேதுக்களுக்குள் லக்னம் முதல் எல்லா கிரகங்களும் அடைபட்டிருந்தால் அதை கால சர்ப்ப தோஷம்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி உள்ள ஜாதகங்களுக்கு எந்த மாதிரி ஜாதகங்களை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்தை தான் இணைக்கணுமா அப்படின்னா மூதாதையர்கள் அப்படி தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ராகு அப்படின்னா காமத்துக்கு காரகர், கேது அப்படின்னா மோட்சத்துக்கு காரகர். சரிங்களா? ஒருவனுக்கு லக்னத்தில் கேது இருக்கும்போது அவன் வந்து பார்த்திங்கன்னா தனிமை விரும்பியாக இருப்பான், மோட்சத்தை நோக்கி பயணம் பண்ணுவான், ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அவனுக்கு அதிகமாக இருக்கும். அதே இது அவனுக்கு லக்னத்தில் கேது இருந்தால் 7ஆம் இடத்துல ராகு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வரப்போகிற பார்ட்னர் உறவு அப்படிங்கிற ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காம உணர்வு உள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத அவனோட ஜாதகம் சொல்லியிருக்கு. அப்போ நீங்கள் இதற்கு பொருத்தக்கூடிய ஜாதகங்கள் அப்படிங்கிறது ஒரு நபருக்கு லக்னத்தில் கேது இருந்தால் அவருக்கும் லக்னத்தில் கேது இருக்க ஜாதகங்களையே ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவரோட லக்னாதிபதியோடு கேது இணைந்திருந்தாலும் ஒன்றிணைக்கலாம். ஏன்னா இவர் மோட்சத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது அவரும் மோட்சத்தை நோக்கி ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்ணாதான் இவங்க ரெண்டு பேருக்கும் லைஃப் அப்படிங்கிறது பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தர் வந்து மோட்சத்தை நோக்கியும் ஒருத்தர் வந்து நம்ம தாம்பத்திய உறவை நோக்கியும் பயணம் செல்லும் பொழுது அங்கே பிரிவு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ ராகு கேது தோஷங்களுக்கு இந்த மாதிரி லக்னத்தில் ராகு இருந்தால் லக்னத்தில் ராகு இருக்க ஜாதகத்தை தான் ஒன்றிணைக்கணும். இவருக்கும் தோஷம் இருக்குது, இவருக்கும் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று சேர்த்து விடக்கூடாது. இதை பெரும்பாலான ஜோதிடர்கள் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. அதனால தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்.
அதனால் தயவு செய்து ராகு கேது தோஷம்னா எப்படிப்பட்ட ஜாதகங்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிறத வளரும் ஜோதிடர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். லக்னத்தில் கேது இருந்தால் அதற்கு அர்த்தம் என்ன, ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் அதற்கு அர்த்தம் என்ன, எதையும் புரிந்து படித்தால் மறவாது. ஜோதிடம் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பாடம், புரியக்கூடிய ஒரு பாடம். அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சு படிங்க. இந்த முக்கியமான நல்ல கருத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போட நீங்கள் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கணும். Thank you so much.